Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வடிவங்கள், shapes பத்தி பார்க்க போறோம். வட்டம், சதுரம், செவ்வகம், நீள்வட்டம், கூம்பு, முக்கோணம், உருளை, கோளம், அரைவட்டம், கனசதுரம், நாற்கரம், ஐங்கோணம். வட்டம், வ இ ட இம், வட்டம், CIRCLE. வட்ட வடிவ பொருள் எதெல்லாம்? பிஸ்கட், கடிகாரம். இது ரெண்டும் என்ன வடிவத்துல இருக்கு? வட்ட வடிவம். சதுரம், ச து ரா இம், சதுரம், SQUARE. Kerchief, chess board. இது ரெண்டும் என்ன வடிவம்? சதுர வடிவம். செவ்வகம், சே இ வ ஹ இம், செவ்வகம், RECTANGLE. Door, TV. இது ரெண்டும் என்ன வடிவம்? செவ்வக வடிவம். முக்கோணம், மு இ கோ ந இம், முக்கோணம், TRIANGLE. Dress hanger, traffic sign. இது ரெண்டும் என்ன வடிவத்துல இருக்கு? முக்கோண வடிவம். நீள்வட்டம், நீ இ வ இ ட இம், நீள்வட்டம், OVAL SHAPE. தர்பூசணி, முட்டை. இது ரெண்டும் என்ன வடிவம்? நீள்வட்டம். கூம்பு, கூ இம் பு, கூம்பு, CONE. Traffic sign, ice cream. இது ரெண்டும் என்ன வடிவம்? கூம்பு வடிவம். உருளை, உ ரு லை, உருளை, CYLINDER. மெழுகுவர்த்தி, கேஸ் சிலிண்டர். இது ரெண்டும் என்ன வடிவம்? உருளை வடிவம். கோளம், கோ ல இம், கோளம், SPHERE. பூமி, பந்து. இது ரெண்டும் என்ன வடிவம்? கோள வடிவம். அரை வட்டம், SEMI CIRCLE. அ ரை வ இ ட இம், அரை வட்டம். குடை, பவுல். இது ரெண்டும் என்ன வடிவம்? அரை வட்டம்.
கனசதுரம். க ந ச து ர இம் கனசதுரம் கியூப். டை ஐஸ் கியூப் இது ரெண்டும் என்ன வடிவம்? கனசதுரம். நாற்கரம். நா இ க ர இம் நாற்கரம் குவாட்ரிலேட்டரல். புக் பட்டம் இது ரெண்டும் என்ன வடிவம்? நாற்கரம். ஐங்கோணம். ஐ இங் கோ ந இம் ஐங்கோணம் பென்டகன். வீடு கடிகாரம் இது ரெண்டினுடைய வடிவம் என்ன வடிவம்? ஐங்கோணம். வட்டம், சதுரம், செவ்வகம், முக்கோணம், நீள்வட்டம், கூம்பு, உருளை, கோளம், அரைவட்டம், கனசதுரம், நாற்கரம், ஐங்கோணம். இதுதான்.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.